வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னக்கூட்டி நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சவுதியில் வந்து நீங்கள் ஆல்ரெடி சவுதியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. அது பொதுவாக ஹவுஸ் டிரைவர் வரீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ஊருக்கு போய் கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆச்சுன்னா, ஸோ அதை ஃபைன் கட்டுறதுக்கு நீங்கள் மேக்ஸிமம் உங்கள் கஃபீல் கிட்டே பேசுங்க. ஓகேங்களா? வருஷத்துக்கு நூறு ரியால் வச்சு ஃபைன் எடுப்பாங்க சவுசாத்தில் இருந்து. ஸோ அதனால் அதை கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கோங்க. இல்லாட்டா கஃபீல் சொல்லுவாப்புல, அது உன்னோட ஃபைன் தான், ஸோ அதனால் நீ தான் கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. நீங்கள் அஞ்சு வருஷம் இருந்தீங்கன்னா ஐநூறு ரியால் ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். உங்கள் லைசன்ஸை ரெனியூல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து அதை ப்ராப்பராக பேசுகிறீங்க. ரெண்டாவது என்னென்னா சம்பளம். உங்கள் சம்பளம் என்னென்னு கரெக்டாக பேசுகிறீங்க. நான் ஆயிரத்தி அறநூறுவா தரேன், வந்தோடனே நூறுரூவா கூட்டி தரேன், சான்ஸே இல்லை. ஆயிரத்தி எண்ணூறுரூவா குறைஞ்சி வராதிங்க. மூணாவது என்னென்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் ஒருத்தர்கிட்ட விசா வாங்குறீங்கன்னா லட்சக்கணக்கில் நீங்கள் கொடுக்க வேணாம். சரிங்களா? அதிகப்படியான அமௌண்ட்டுன்னு பார்த்தா அறுபதாயிரம் ரூபா தான். நம்ம இந்திய மணிக்கு அறுபதாயிரம் ரூபா தான். நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கினாலும் சரி, இல்லை யார்கிட்ட வேணாலும் அப்படி வாங்கினா தான் உங்களுக்கு அது கட்டுப்படி ஆகும். அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட நீங்கள் போக வேணாம். அந்த அறுபதாயிரத்தில் டிக்கெட் தந்துடுவாங்க. ஓகேங்களா? விசா தந்துடுவாங்க. அந்த கைரேகைக்கு பயோமெட்ரிக்கு வந்து அப்டேட்டு அவங்க இட தரணும். இதுதான். நீங்கள் மெடிக்கல் மாத்திரம் போட்டு கொடுத்தா போதும். ஸ்டாமிங் முதல்ல அவங்க பண்ணி கொடுக்கணும். அதுதான் ரூலு. அப்புறம் அவங்ககிட்ட பேசும்போது சம்பளத்தை கரெக்டாக பேசிடுங்க, வேலைகளை பேசிடுங்க. ஓகேவா? இது வந்து அவங்க சைடு உள்ள ரூ ரூல்ஸ். இப்போ உங்கள் சைடு உள்ள ரூல்ஸ் என்னென்னா, வாரீங்கன்னா நல்ல ஒரு கஃபில் கிட்ட வந்து ஒரு நல்ல பேர் எடுக்கிற மாதிரி. ஒரு முதலாளிக்கு ஒரு தொழிலாளி எப்படி பிடிக்கும்னா, அந்த தொழிலாளி நடந்துக்கிற விதம் தான் அந்த முதலாளிக்கு தொழிலாளி பிடிக்கும். ஸோ அப்போது முதல்ல வந்து நியாயமாக நடக்க கற்றுக்குங்க. ரெண்டாவது என்னென்னா, திருடாதீங்க. ஓகேங்களா? திருடாதீங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஓகேங்களா? வண்டியில் பணம் கணக்கு ஒரு ரியால்னாலும் அது திருட்டு தான். சரிங்களா? ஸோ நீங்கள் கண்ணியமாக இருங்க. அதே மாதிரி உங்கள் உங்களுக்கும் கஃபீலுக்கும் உள்ள பிரச்சனை வந்து லாங்குவேஜ் பிரச்சனை. சரிங்களா? மேக்ஸிமம் வந்து அதை கற்றுக்கிற ட்ரை பண்ணுங்கள் இங்கே வந்துக்கிட்டு.
அதுக்கடுத்து வண்டியை ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுறாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. பொறுமை ரொம்ப முக்கியம். இப்போம்லாம் வந்து ஃபைன் அதிகமாகி போச்சு. இப்போ ஒரு சிக்னல் கட் பண்ணிட்டோம்னா மூவாயிரம் ரியால், சரிங்களா? ஒரு பார்க்கிங்கில் நின்ட்டோம்னா வச்சுக்கோங்களேன், பார்க்கிங் கிட்ட நின்ட்டோம்னா இரநூறு ரியாலேருந்து சில இடத்துல நூறு ரியால் சார்ஜ் பண்ணுறாங்க, சில இடத்துல இரநூறு ரியால் சார்ஜ் பண்ணுறாங்க, சில இடத்துல வந்து அதிகப்படி இரநூறுவா தான், சரிங்களா? ஆனால் எனக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா ஃபைன் விழுந்துச்சு. அது என்னென்னு தெரியல. ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அதனால் என்னென்னா அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணுங்கள். அப்புறம் ரியாத் சைடில் ஓட போகிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது டிரைவர்ஸ் நீங்கள் தான், ஓகேங்களா? வண்டியை வந்து பார்க்கிங் விடும்போது ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. நம்ம நல்லா இருந்தால் தான் நம்மளால் வந்து இன்னும் உழைக்க முடியும். ஸோ உங்கள் வீட்டம்மாக்கிட்ட நல்லா ஃபோன் பேசுங்க, பிள்ளைங்கிட்ட நல்லா பேசுங்க, அன்பாக இருங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருனாலும் உதவி பண்ணுங்கள், ஓகேங்களா? யாரையும் யாரையும் வெறுக்க வேணாம், ஓகேங்களா? வாழ்கிறது ஒரு வாழ்க்கை தான். அடுத்த பிறவி நம்ம ஒன்றும் பிறக்க போகிறது இல்லை, சரிங்களா? பிறந்து நம்ம மறுபடியும் வாழ்கிறதுக்கு பதிலாக இருக்கும்போதே நல்லபடியாக வாழ்ந்துட்டு போயிடலாம். அதுதான் என்னுடைய ரிக்வெஸ்ட்.